ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். பெரும்பாலானவங்களுக்கு இந்த வழிபாடு நிச்சயமாக தெரிஞ்சிருக்கும். சமீப காலமாக விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை பற்றி நிறைய ஜோதிடர்கள், ஆன்மீக பேச்சாளர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வைகாசி ஒன்று, ஆவணி ஒன்று, கார்த்திகை ஒன்று, மாசி ஒன்று, இந்த தேதிகள்லாம் விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நாளில் நம்ம பெருமாளை வழிபாடு செய்யும் பொழுது நம்முடைய தலையெழுத்து மாறும். சில பேர் தலையெழுத்தில் வாழ்க்கையில் கடைசி வரைக்கும் கஷ்டம்தான் எழுதியிருக்கும். அவங்களுடைய ஜாதக கட்டத்தில் கிரகங்கள் தாறுமாறாக விளையாடிட்டு இருக்கும். சில பேர் வாழ்க்கையில் இது வரைக்கும் நல்லதே நடந்திருக்காது. இனிமேலும் நல்லது நடக்க வாய்ப்பு இல்லைங்கிற ஒரு சூழ்நிலை இருந்தால் கூட இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு இப்போ சொல்லக்கூடிய இந்த வழிபாட்டு முறையை செய்து பாருங்கள். வாழ்க்கையில் வரும் கஷ்டங்கள் படிப்படியாக குறையும். சரி, இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை பற்றி நமக்கு முதன் முதல்ல சொன்னது யார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு பிறகு பெருமாள் வழிபாட்டை நம்ம எப்படி செய்வது அப்படிங்கிறத பார்க்கலாம். சத்குரு வெங்கட்ரமண சித்தர் இவர் தான் முதன் முதல்ல விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை பற்றி மக்களுக்கு சொல்லியிருக்காங்க. இந்த சத்குரு ஆசிரமம் திருவண்ணாமலையில் இன்றைக்கும் செயல்பட்டுக்கிட்டு வருது. நாளைய தினம் திங்கட்கிழமையோடு சேர்ந்து கார்த்திகை ஒன்றாம் தேதி பிறக்குது. அது மட்டும் இல்லாமல் பிரதோஷ காலமும் பிரதோஷ நாளும் கூட இந்த நாளில் விஷ்ணுபதி புண்ணிய காலம் வந்திருக்கிறது நமக்கெல்லாம் ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் நம்ம வணங்கும் பொழுது பெருமாளின் அருளும் சிவபெருமானின் அருளும் ஒரு சேர நமக்கு கிடைக்கும். கார்த்திகை ஒன்றாம் தேதி நள்ளிரவு ஒன்று முப்பது மணியிலிருந்து காலை பத்து முப்பது மணி வரைக்கும் விஷ்ணுபதி புண்ணிய காலம். நள்ளிரவு ஒன்று முப்பது மணிக்கு நம்மளால் பெருமாளை சந்திக்க முடியாது. காலையில் ஆறு மணிலிருந்து பத்து முப்பதுக்குள்ளே உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு போங்க. கையில் இருபத்தி ஏழு மலர்கள் எடுத்து செல்லுங்க. ஏன்னா இந்த நாளில் பெருமாளை இருபத்தி ஏழு முறை வலம் வரணும். அப்படி வலம் வரும் பொழுது எண்ணிக்கையை கணக்கு வைத்துக்கொள்ள ஏதாவது ஒரு பொருள் நமக்கு தேவை. நல்ல வாசனை மிகுந்த மலர்களோ அல்லது துளசி இலையோ அல்லது உடைச்ச கடலை இந்த மாதிரி, அதாவது கல்கண்டு, டைமண்ட் கல்கண்டு, இதை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எண்ணிக்கைக்காக ஏதாவது ஒரு பொருளை எடுத்துக்கோங்க. கொடிமரத்தோடு இருக்கும் பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு பெருமாளை சேவிச்சுட்டு கொடிமரத்திலிருந்து உங்களுடைய சுற்று கணக்கை வச்சுக்கோங்க. முதல் சுற்று முடிந்ததும் கொடிமரத்தடியில் ஒரு பூவை நீங்கள் கொண்டுட்டு போன பொருளை வைக்கணும். கையில் இருக்கும் மொத்த பூவும் தீரும் பொழுது இருபத்தி ஏழு சுற்று கணக்காயிடும். கோவிலை வலம் வரும்பொழுது ஓம் நமோ நாராயணா கோவிந்தா கோவிந்தா பெருமாளே இந்த பெருமாளோட நாமத்தெல்லாம் சொல்லி கோவிலை வலம் வரணும்.
அதுக்கப்புறம் நமஸ்காரம் செய்துட்டு பெருமாள் கோவிலில் கொஞ்ச நேரம் உட்காந்து உங்களுடைய பிரார்த்தனையை வைங்க. சந்தோஷத்தோட வீடு திரும்புங்க. இவ்வளவுதான் வழிபாடு. இந்த வழிபாட்டை யார் ஒருத்தர் தவறாமல் விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் பெருமாள் கோவிலோட பெருமாள் கோவிலில் நம்பிக்கையோடு செய்கிறாங்களோ அவங்களுடைய தாறுமாறான தலையெழுத்தும் மாறி வாழ்க்கை தங்கம் போல ஜொலிக்கும். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நம்பிக்கையோடு செய்துக்கிட்டு வாங்க, நல்லதே நடக்கும். ஏதோ ஒரு சூழ்நிலை காரணமாக உங்களால் கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்ய முடியலைனாக்கா நீங்கள் வீட்டிலேயே எளிமையான முறையில் இது போல் நீங்கள் வழிபாடு செய்யலாம். விஷ்ணுபதி புண்ணிய காலம் அன்று காலையிலேயே குளிச்சுட்டு வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய பெருமாளின் படத்தை சுத்தம் செஞ்சு சந்தன குங்குமம் போட்டு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு தாம்பழத்தட்டை எடுத்து பெருமாளின் படத்திற்கு முன்னாடி வைங்க. அதில் ஒரு கைப்பிடி அளவு துளசி இலைகள், அதுக்கு மேலே வாசனை மிகுந்த மலர்களை ஒரு கைப்பிடி வைங்க. அதற்கு நடுவே ஒரு அகல் விளக்கு வைத்து பசுநெய் போட்டு மஞ்சத்திரி போட்டு நீங்கள் தீபம் ஏற்றுங்க. பெருமாளுக்கு துளசி தீர்த்தத்தை வைக்கணும். இதோட மகாலட்சுமி தாயாரோட அம்சம் பொருந்திய நெல்லிக்காயை நம்ம நெய்வேத்தியமாக வைக்கணும். எப்படி வச்சுட்டு இந்த தீபத்தை பார்த்தவாறு பெருமாளின் நாமங்களை நீங்கள் சொல்லலாம். உங்களுக்கு எந்த நாமம் தெரியுமோ அதை இருபத்தி ஏழு முறை சொல்லுங்கள். மகாலட்சுமியின் அஷ்டகம், கனகதாரா ஸ்தோத்திரம்லாம் படிக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுடைய உங்களோட வழிபாடை முடிச்சுக்கோங்க. தீபதூபம் காட்டி உங்களோட வழிபாடை முடிச்சுக்கோங்க. இந்த தீபம் குறைஞ்சது ஒரு நாற்பத்தெட்டு நிமிடம் இருந்தாலே போதுமானது. அதுக்கப்புறம் குழியில் வச்சிடலாம். தட்டில் போட்ட துளசி வாசனை மலர்கள் எடுத்து நீங்கள் எங்கெல்லாம் பணம் நகை வைக்கிறீங்களோ அந்த இடத்துலலாம் நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். நெல்லிக்காயை வீட்டில் உள்ளவங்க அனைவருமே சாப்பிடலாம். இப்படி விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் நம்ம வீட்டிலேயே வழிபாடு செய்கிறதுனால மகாவிஷ்ணு மகாலட்சுமி தாயின் தாயாரோட அருளை பரி பரிபூரணமாக பெற முடியும். விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் பெருமாளின் அருளை பெறுவதற்கு கோவிலுக்கு போக முடியாதவங்க வீட்டிலேயே முழு நம்பிக்கையோட இந்த ஒரு வழிபாடை செய்யுங்க. பதினாறு செல்வங்களும் உங்கள் வீடு தேடி வரும்.